விலகியது எதுவென்று யோசிக்காதே, விருப்பம் எதுவென்று யோசி. விட்டது எதுவென்று யோசிக்காதே, பெற்றது எதுவென்று யோசி. காயத்தை யோசிக்காதே, காரணத்தை யோசி. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனம் இருந்தால் போதும், வாழ்வில் எதையும் கடந்து போகலாம். எதுவாயினும் தவிப்பதை விட தவிர்ப்பது நல்லது. முகத்திற்கு முன்னால் பாசமும் முதுகுக்கு பின்னால் வேஷமும் போடும் உலகம் இது. அன்பை உணர்த்த ஆயிரம் வார்த்தைகள் தேவையில்லை. அரவணைக்கவும் ஆதரிக்கவும் நான் இருக்கிறேன் என்கிற நம்பிக்கை கொடுக்கும் ஒருவர் போதும். உன் முதுகுக்கு பின்னால் யார் என்ன செய்தாலும் கவலை கொள்ளாதே. உனக்கு முன்னால் உன் அப்பன் ஈசன் நான் இருக்கிறேன். கூட்டத்தில் ஒரு எதிரி இருந்தால் நீ வளர்கிறாய் என்று அர்த்தம். கூட்டமே எதிரியாக இருந்தால் நீ வளர்ந்து விட்டாய் என்று அர்த்தம். இழந்தது எதுவென்று யோசிக்காதே, இருப்பது எதுவென்று யோசி. போனது எதுவென்று யோசிக்காதே, நிலைப்பது எதுவென்று யோசி.